திருச்சிற்றம்பலம். திருப்பழனம் என்ற திருத்தலத்திலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்த அந்த திருப்பதிகத்தின் ஏழாவது பாடல் இது. திருச்சிற்றம்பலம். மார்க்கம் ஒன்றும் மார்க்கம் ஒன்று அறியார் மதியில்லிகள் பூக்கரத்தின் புரிகிலர் மூடர்கள் பார்க்க நின்று ப பரவும் பழனத்தான் தாழ்கண் நின்று தலைவணங்கார்களே அப்படின்னு இறை வழிபாட்டில் ஈடுபடாதவர்களை வந்து பெருமான் கடுமையாக சாடுகிறார் இந்த ஏழாவது பாடலில். அவர்களை எப்படிலாம் சொல்கிறார் பாருங்க. மதியில்லிகள், அறிவில்லாதவங்கன்னு சொல்கிறார். அறிவில்லிகள், மதியில்லிகள் அப்படிங்கிறாரு. மூடர்கள், முட்டாள்கள் அப்படின்லாம் பாடுறாரு. இப்போ அந்த மார்க்கம் ஒன்றும் அறியார். மார்க்கம்னா என்ன? வழி. என்ன, எதற்கான வழி? முக்தி பெற்றினை அடைவதற்கான அந்த வழி, இறைவனுடைய திருவடியை சேர்வதற்கான அந்த வழியை தெரியாதவர்களாக இருக்கின்றார்கள். மார்க்கம் ஒன்றும் அறியார், அதை அறிந்து கொள்ளவில்லை இவர்கள் வந்து, அதனால் மதி இல்லிகள், இவங்களுக்கு அதற்கான அறிவு இல்லை அப்படின்னு சொல்கிறார். பூக்கரத்தின் புரிகிலர். இப்போ நம்ம இந்த உடல் எடுத்திருக்கோம் அப்படின்னா திரு அங்கமாலையில் மிக அழகாக அப்பர் சுவாமிகள் பாடியிருப்பார். நம்முடைய ஒவ்வொரு அங்கத்தையுமே பெருமானுக்கான திருப்பணிகள் செய்வதற்காகத்தான் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு பாடியிருப்பார். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த பதிகத்தில் ப பலனாக சொல்வார். உயிர் கொண்டு போகும்பொழுது குற்றாலத்துறை கூத்தநல்லால் நமக்கு உற்றார் ஆர் உளர். இப்படிலாம் செஞ்சு பெருமானை நாம் வழிபட்டு கொண்டிருந்தோம்னா தான் நம்முடைய உ உயிரை வந்து நான் யமனு யம தூதர்கள் கொண்டு போகும்பொழுது நமக்கு வந்து உற்றாராகவும் உறுதுணையாகவும் பெருமான் தான் வருவார் அப்படின்னு சொல்லுவார். அப்படி இப்போ வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்காம இவங்க என்ன பண்ணலை, இந்த திருப்பணிகள்லாம் செய்யலை. பூ கரத்தின் புரிகிலர், பூ மாலையை தொடுத்து பெருமானுக்கு அழகான ம மலர் மாலைகளை பறித்து மலர்களை பறித்து மாலைகளாக தொடுத்து சூட்டி அழகு பார்த்து அழகு பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணமே இல்லாமல் இருக்காங்க மூடர்கள். இவர்களெல்லாம் மூடர்கள். ஏன்னா இந்த பொய்யையே மெய்யென்று நினைத்து இந்த உலகிலேயே உழன்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வளவுதான் உபதேசித்தும் அவர்களுக்கு இந்த அறிவு இல்லை, மூடர்களாக இருக்கின்றார்கள் அப்படின்லாம் சொல்கிறாரு. பாக்க நின்று பரவும் பழனத்தான் தாழ்கண் நின்று தலைவணங்கார்களே. தாழ்கண்ணா அவருடைய திருவடியின் கீழிருந்து தங்களுடைய தலையால் அந்த பெருமானை வணங்காதவர்களாக இருக்கிறார்கள். இந்த அந்த பழனம் என்ற திருத்தலத்தில் உறைந்திருக்கும் அந்த பெருமான் பார்க்கும்படியாக அவருடைய திருவடி கீழிருந்து இப்படியாக ப மலர்களை பறித்து மாலையாக கட்டி பெருமானுக்கு அணிவித்து அவருடைய திருவருளை பெறுவதற்கான அந்த வழியில் இவர்கள் ஈடுபடவில்லை. தலை வணங்க மாட்டேன் என்கிறார்கள். தலையே நீ வணங்காய், தலை மாலை தனி தலைக்கணிந்து தலையாலே பணி பழிதேறும் தலைவனை தலையே நீ வணங்காய்னு நமக்கு அப்பர் சுவாமிகள் உபதேசம் பண்ணியிருப்பார். அப்படி இந்த தலையை கொண்டு பெருமானுடைய திருவடியை நாம் வணங்கணும் அப்படிங்கிறத அந்த செய்கை இல்லாமல் இருக்கும் இவர்கள் எல்லாம் மூடர்கள், அறிவிலிகள் அப்படின்னு கடுமையாக பாடுறாரு. இது இன்னொரு பாடலையும் ரொம்ப அழகாக சொல்லுவார். பூக்கை கொண்டு அரண் நா அரண் பொன்னடி போற்றிலர், பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலர், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிலர், ஆக்கைக்கே இறை தேடி அலமந்து காக்கைக்கே இரைய இரையாகி கழிவரே அப்படின்னு பாடியிருப்பார். இப்படி பெருமானுடைய திருநாமத்தை வந்து ஓதாமல், பெருமானுக்கான திருப்பணி திருப்பணிகளை செய்யாமல் இந்த உடம்புக்கு தேவையானதை சேர்க்கணும் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இதற்கு இறை தேடணும், இதற்கு தேவையானதெல்லாம் செல்வ வளங்களெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு இந்த உலகியலில் ஈடுபட்டு ஈடுபட்டு கடைசியில் அவங்க அந்த காக்கை உண்ணும்படியாக தான் போய் சேருவாங்க அப்படின்னு ரொம்ப கடுமையாக சொல்லியிருப்பார் அப்பர் சுவாமிகள்.
தத்துவம் ஒன்றறியார் அப்படின்லாம் பாடுவாங்க. உண்மையான தத்துவம் எது, நெறி எது, மெய் நெறி எது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லாமல் இருக்கிறவங்களெல்லாம் இப்படி ரொம்ப உச்சக்கட்ட கோவத்தில் போய் அப்பர் சுவாமிகள் கடுமையாக விமர்சிக்கிறார். இப்போ பர இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பழனத்து இறைவனுடைய பார்வை நம் மீது, திருப்பார்வை நம் மீது படும்படியாக அவருடைய திருவடி கீழே இருந்து இப்படி மலர்கள்லாம் பறித்து அவருடைய திருநாமத்தை எல்லாம் ஓதி அவரை வழிபட வேண்டும் அப்படின்னு நமக்கு அறிவுறுத்துகின்றார். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.